ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பங்குனி உத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்ன, பங்குனி உத்திரம் இந்த வருஷம் எப்போ வருது, எல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி மாதத்தில் வர மிக முக்கியமான விரத நாள் தான் பங்குனி உத்திர விரத நாள். மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வர உத்திரத்துக்கு மிக அதிகமான மகிமை உண்டு.
தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாளை தான் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திர திருநாள் முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் தான் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த அற்புதமான நாள். பல தெய்வங்களின் திருமணம் நடைபெற்றதும் இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். சிவன் பார்வதிக்கு திருமணம் நடைபெற்றதும், முருகப்பெருமான் தெய்வானைக்கு திருமணம் நடைபெற்றதும், ஸ்ரீராமர் சீதாதேவிக்கு திருமணம் நடைபெற்றதும் பங்குனி உத்திர திருநாள் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த பங்குனி உத்திரத்தன்று மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும், ஸ்ரீரங்கநாதருக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது.
எல்லா ஆலயத்திலையுமே பங்குனி உத்திர நாள் விசேஷ நாளாக இருக்கும்.
பங்குனி உத்திர திருநாளில் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக Murugan கோயில் மற்றும் சிவன் கோயிலில் இந்த நாள் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த பங்குனி உத்திர தினத்தில் இறைவனை வழிபட்டால் திருமணம் விரைவில் நடைபெறும், வேலை தேடுபவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும், அரசு தொடர்பான வேலைகளும் கைகூடும்.
இந்த வருடம் பங்குனி உத்திரம் ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு மணி ஏழு நிமிடங்களுக்கு துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நாலு மணி பதினோரு நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. பங்குனி உத்திர திருநாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருநாள். இந்த நாளில் இறைவனை வழிபட்டு நம்முடைய வாழ்வில் செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பேறுகளை அனைவரும் பெறுவோம். இந்த வீடியோவில் பங்குனி உத்திரத்தோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.